வாழ்க வையகம், வாழ்க வையகம், valga valamudan. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. இன்றைய சிந்தனைக்கு நமது குரு ஆசான் தத்துவஞானி vethathiri maharishi சூட்சமமாக இங்கு எழுந்தருளி இந்த சிந்தனையை நடத்தி கொடுத்து அதன் பலன் முழுவதும் கிடைக்க அருள்வாரா. இறையருளும் குருவருளும் துணை புரியட்டும். valga valamudan. இனிமையான நல்ல மாலை பொழுது, இனிய நன்னாள், பொன்னாள், நம்மளுடைய சிக்கலுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய சிந்தனையை தூண்டக்கூடிய நன்னாள். இந்த அரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துள்ள yarl arivuthirukovil நிர்வாகத்தினர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கு valga valamudan என்ற வாழ்த்துக்களும் மாலை வணக்கங்களும். ஆன்மீகத்தில் தன்னை உயர்த்தி கொண்டு vethathiri வழியில் செல்வதற்கு ஆர்வமுடன் இணைந்துள்ள அனைத்து மெய் அன்பர்களுக்கும் valga valamudan என்ற வாழ்த்துக்களும் மாலை வணக்கத்துடன் இந்த சிந்தனையை நாம் சிந்திக்க இருக்கிறோம். vethathiri மகரிஷியுடைய கனவு அப்படின்னு நம்ம சொல்லலாம், உலக அமைதி. அப்ப மகரிஷியுடைய இந்த உலக சமுதாய சேவா சங்கம் அப்படின்ற அந்த தலைப்புலையும் சரி, மகரிஷியுடைய கையெழுத்து போடுற இடத்துல பாத்தீங்கன்னா உலக நல தொண்டன் அப்படின்னு maharishi போட்டிருப்பாங்க. அப்ப மகரிஷியின் பார்வையில உலக மக்களை தான் முழுமையா பாக்குறாங்க. அந்த உலக மக்களுடைய அமைதி வந்து மகரிஷிக்கு எப்பயுமே தூணிட்டே இருக்குது. அது அவருடைய சிறு வயதுல இருந்தே சொல்லலாம். ஏன்னா அவருடைய வாழ்க்கையில துன்பங்களை நிறைய சந்திக்கிறாரு. அது தான் மட்டும் துன்பம் அடையல, இங்க இருக்கிற எல்லாரும் தான் துன்பத்துல இருக்காங்கன்றதையும் maharishi விளங்கி கொண்டு அன்னைக்கிருந்தேவும் அவங்க அந்த கேள்விக்கு பதில தேட ஆரம்பிச்சுட்டார் maharishi. அவருடைய வாழ்க்கை விளக்கத்துல நம்ம பார்க்கும்போது அது நமக்கு விளங்கும். அந்த வகையில இந்த சமூக சிக்கலுக்கான ஆய்வையும் தீர்வுகளையும் maharishi கொடுக்குறாங்க. இது வந்து மகரிஷியுடைய ஒரு தனி புத்தகமே அவங்க எழுதுனது. ஆங்கிலத்துல எழுதின புக்கு, அதனுடைய தமிழ் ஆக்கமுமே கிடைக்குது. வாய்ப்பு இருக்கிறவங்க நம்ம அந்த புக்கை எடுத்து படிக்கலாம்.
மகரிஷியுடைய தத்துவத்தை எப்படி கொடுத்திருக்காங்கன்றத உணர்வு பூர்வமாக உணர்வதற்கு இந்த புத்தகம் வந்து ஒரு வாய்ப்பு. அதை தான் நம்ம எடுத்துட்டு இங்க சிந்தனைக்கு எடுத்திருக்கோம். ஐயா சொன்னது போல நிறைய சிக்கல் இருக்குது போல அப்படின்னு சொன்னாங்க. அது உண்மைதான், நம்ம எல்லாருமே ஒத்துக்கொள்ளக்கூடியதுதான். சமுதாயத்துல நிறைய சிக்கல்கள் இருக்கு. அத மகரிஷி வந்து ஒரு 12 சிக்கல்களா வந்து பகுத்திருக்காங்க. அதாவது பிரிச்சு வச்சுட்டு அந்த 12 சிக்கலுக்கும் தீர்வையும் வந்து மகரிஷி சொல்லியிருக்காங்க. அததான் நம்ம வந்து இனி வரும் வாரங்கள்ல சிந்தனைக்கு ஒவ்வொரு சிக்கலவா எடுத்து அந்த சிக்கலை தீர்க்கிறதுக்கு மகரிஷி என்ன வழியை சொல்லியிருக்காங்க, நம்ம அந்த வழியில நடந்து எப்படி அந்த சிக்கலை தீர்க்கலாம் அப்படின்றதுதான் நம்ம சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ள இருக்கிறது. இப்ப சமுதாயம் அப்படின்னு சொல்லும் போது நம்ம இந்த நேரங்கள்ல பாத்தீங்கன்னா தனி மனித அமைதியை பத்தி தான் மகரிஷி வந்து நிறைய சொல்லியிருக்கிற மாதிரி தெரியும். அதாவது நம்ம எப்படி அகதவம் எடுத்துக்கொண்டாலும் சரி, உடற்பயிற்சி, காயக்கல்ப பயிற்சி, அகத்தாய்வு பயிற்சிகள், இதெல்லாமே பாத்தீங்கன்னா தனி மனிதனுக்குரிய செயல்தான். அப்ப மகரிஷி வந்து உலக அமைதிதான் அவருடைய கனவாக இருந்தாலும் அது ஆரம்பிக்கிற இடம் எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தனி மனித அமைதியில இருந்துதான் ஆரம்பிக்கிறாங்க. இப்ப தனி மனிதன் அமைதியாக இருந்து இப்ப நம்ம அறிவு திருக்கோயில்ல போய் நம்மளுடைய பயிற்சிகளை செய்யணும் அப்படின்னாலும் இந்த சமுதாயம் நமக்கு என்ன கொடுக்கணும்னா அதுக்கு ஒரு வாய்ப்பு வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கணும். அப்ப அந்த சமுதாய சிக்கல்களை தீர்ப்பதற்கு இந்த தனி மனித அமைதி வந்து கிடைக்கும். அப்ப ரெண்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னோட ஒண்ணு இணைந்துதான் இருக்குது. அப்ப தனி மனிதன் அப்படின்னு சொன்னாலும் அவன் குடும்பம்னு ஒரு 4-5 பேர் சேர்ந்து இணையறாங்க. அப்புறம் அந்த குடும்பம் என்ன செய்யுதுன்னா ஒரு வீதியாக இணையுது. அந்த வீதி என்ன செய்யுதுன்னா சமுதாயமாக இருக்கிறது. அப்ப சமுதாயத்துல சிக்கல்னு சொன்னாலும் சரி, அந்த தனி மனிதன் ஒவ்வொன்றும் அமைதி அடையும் பொழுது அந்த சமுதாயமும் தனி அமைதி அடையும் அப்படின்றதுதான் மகரிஷியுடைய கருத்து. அப்ப சமுதாயத்துல இருக்கவங்க எல்லாரும் அவங்க சிக்கலை தீர்த்து கொள்வது ரொம்ப அவசியமான ஒன்று. ஆரம்ப காலகட்டத்துல இருந்தே ஒவ்வொரு உயிரினத்துக்கும் என்ன இருக்குதுன்னா தேவைகள் இருக்கிறது. அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுடைய பசி, தாகம், அதை வந்து சரி பண்ணிக்கிடக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்புறம் உறைவிடம், தங்குறதுக்கு தேவையான வசதி, இல்ல நம்மளுடைய தட்பவெப்ப சூழ்நிலையை தாங்கிக் கொள்வதற்கு தகுந்த மாதிரி ஒரு உடை, அப்புறம் கழிவு பொருட்களை வெளியேற்றக்கூடிய உந்து சக்தியை வெளியேற்றக்கூடிய அந்த விந்துநாத திரவமாக இருக்கட்டும், இல்ல மற்ற கழிவுகளை வெளியேற்றுவதற்காக இருக்கட்டும், ஒரு வாய்ப்பு வசதி அனைவருக்கும் கிடைக்க வேணும் அப்படின்ற இந்த தேவையை ஒட்டி தான் எல்லா உயிரினங்களுடைய செயல்களுமே இருக்கு. இத maharishi வந்து ரொம்ப சிறப்பா சொல்லியிருப்பாங்க. எல்லா உயிரினம், அதாவது நம்ம ஒரு செயல் செய்யறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த செயல் எதற்காக செய்யறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 3 தேவைகளை நாம் நிறைவேற்றுவதற்காக செயல் செய்கிறோம். அப்ப எல்லா உயிரினங்களும்னு சொல்லிட்டாங்கன்னா, maharishi சொல்லியிருக்காங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த ஓரறிவு உயிரினத்திலிருந்து ஐந்தறிவு உயிரினங்கள் வரும் வரைக்கும் எல்லாருக்கும் இந்த தேவை இருக்கு. அப்ப ஆறாவது அறிவை கொண்ட மனிதனுக்கும் இந்த தேவை இருக்கு. இப்ப அந்த ஐந்தறிவு விலங்கினங்கள் வரைக்கும் இந்த தேவையை அது நிறைவேற்றும் பொழுது, அது தனியா இருந்தாலும் சரி, கூட்டமா இருந்து அதை நிறைவேற்றினாலும் சரி, அங்க சிக்கல்ன்றது வரவே இல்லை. அதே இந்த ஆறாவது அறிவை கொண்ட மனிதன் அந்த தேவைகளை நிறைவேற்றுவதற்காக அவன் செயலில் ஈடுபடும் பொழுது சமுதாயத்துல சிக்கல்கள் எழ ஆரம்பிக்கிறது. இப்ப நீங்க ஒவ்வொன்னையும் நம்ம சிந்திச்சு பார்த்தா தெரியும். இப்ப உணவாக இருக்கட்டும், இல்ல உறைவிடமாக இருக்கட்டும், அல்லது கழிவுகளை வெளியேற்றுவதாக இருக்கட்டும், இந்த ஒவ்வொன்றையும் நாம் நிறைவேற்றும் பொழுதுதானே அந்த சமுதாயத்துல ஒவ்வொரு சிக்கலா ஏற்படுகிறது. இப்ப நம்ம ஒரு செய்தித்தாளை எடுத்து பார்த்தீங்கன்னா கூட, அங்க ஒவ்வொரு இடத்துலயும் பாத்தீங்கன்னா இந்த தேவைகளை நிறைவேற்றுவதற்காக ஏற்பட்ட குழப்பங்கள் தான் அது எல்லாமே. maharishi இங்கதான் சிந்திக்கிறாங்க. அது என்ன, நீ வந்து விலங்கினமாக அந்த 5 உயிரினங்களாக இருக்கிறது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அங்க எந்த சிக்கலும் இல்ல. அடுத்து இங்க மனிதன் வந்துட்டு மனிதனுக்கு ஆறாவது அறிவையும் இறைநிலை என்ன செஞ்சிருக்குன்னா, இறுதியாக குத்த ஒரு அறிவில் சிறந்த ஒரு உயிரினமாக இருந்துட்டு என்ன அங்க ஒரு சிக்கல் வருகிறது அப்படின்னும் போது, இந்த தேவையை நிறைவு செய்யும் பொழுது அந்த உயிரினங்கள்லாம் என்ன செய்யுதுன்னா, அந்த தேவையை நிறைவு செய்வதோட நிப்பாட்டிக்கிது. ஆனா மனிதன் என்ன செய்யறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவையை நிறைவு செய்யும் போது ஆசைக்காகவும் வசதிக்காகவும் அந்த தேவைகளை நிறைவு செய்யறான். அதாவது இந்த 3 தேவைகளையும் எதன் அடிப்படையில அவன் நிறைவு செய்யணும்னு நினைக்கிறான்னா, அவனுடைய ஆசைகளை நிறைவேற்றுவதற்காகவும், அவனுடைய சுகங்களை இன்னும் அதிகப்படுத்துவதற்காகவும் இந்த மூன்றையும் நிறைவேற்றணும்னு நினைக்கும் போது அங்கதான் சிக்கல் உருவாகிறது.
அப்ப அவன் அவனுடைய அடிப்படை தேவையை நிறைவேற்றுவதற்கு செய்யக்கூடிய செயல்கள்ல இங்கதான் மகரிஷி என்ன சொல்றாங்கன்னா, அவன் ஒரு அறியாமையில் இருக்கிறான். எதற்காக இந்த செயல் செய்கிறேன் அப்படின்ற ஒரு சிந்தனை இல்லாம அறியாமையில இருக்கான். அத மகரிஷி இன்னும் ஆழ்ந்து சிக்கும் போது எதை தெரிஞ்சிக்காம இருக்கான் அப்படின்னா, இயற்கையை பற்றிய அறியாமையில இருக்கான். ஏன்னா இன்றைய விஞ்ஞான உலகம் பாத்தீங்கன்னா, நம்ம எங்க வேணும்னாலும் செல்லணும்னு சொல்லும் போது அதற்கான போக்குவரத்து வசதிகளாக இருக்கட்டும், இல்ல செய்திகளை பரிமாற்றும் வசதிகளாக இருக்கட்டும், எல்லாமே விஞ்ஞான வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஆனா இயற்கை பற்றிய அறிவு எல்லாருக்கும் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம கிட்ட யாருக்கிட்டையுமே இல்ல. இயற்கையை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்குனாலும் முனைகிறோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாரும் முனைஞ்சதே கிடையாது. நம்மளுடைய மனவளக்கலைக்கு வருவதற்கு முன்ன வரைக்கும் நம்மளுடைய சிந்தனை எப்படி இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப சொன்ன இந்த 3 தேவைகளை நிறைவேற்றுறதுன்னு இல்லாம பக்கத்துல இருக்கிறவங்க எப்படி நிறைவேற்றிருக்காங்க, அதை விட நான் எவ்வளவு அதிகமாக நிறைவேற்றுறது. இப்ப உறைவிடம் எடுத்துட்டோம்னா, நான் வந்து தங்குறதுக்கும் இந்த தட்பவெப்ப சூழ்நிலையில இருந்து என்னை பாதுகாத்துக் கொள்வதற்கும் தான் உறைவிடம் அப்படின்றது இல்லாம, என்னுடைய பக்கத்துல இருக்கிறவங்க வீடு பெரிய வீடா இருக்குது, அதனால என்னோட வீடும் அதை விட பெருசா இருக்கணும் அப்படின்னு அவன் செயல்ல இறங்கும் பொழுதும், இல்ல அந்த வீட்டுல எவ்வளவு வசதிகள் இருக்கிறது, அதுவும் இங்க விஞ்ஞான வளர்ச்சின்னு எடுக்கும் போது எல்லாமே சுகத்தை கொடுக்கக்கூடிய அளவுல உபக்கருவிகள் அதிகமாக உற்பத்தியாக்கப்பட்டுள்ளது. அப்ப அந்த உபக்கருவிகள் எனக்கு தேவையா அப்படின்ற நிலையில கூட சிந்திக்காம, அந்த உபக்கருவிகள் எனக்கு இருந்தா மட்டும்தான் இந்த உலகத்துல நான் ஒரு என்னுடைய மதிப்பை உயர்த்தி கொள்ள முடியும் அப்படின்ற சிந்தனையை தவிர வேற எந்த சிந்தனையுமே மனவளக்கலைக்கு வருவதற்கு முன் நம் செயல்ல இல்லை. அப்ப நம்ம வாழ்றது எதற்காக வாழ்கிறோம் அப்படின்னு நம்மளுக்குள்ள கேள்வி கேட்டா, நல்லா சாப்பிடணும், அதுவும் எவ்வளவு வெரைட்டி வெரைட்டியா இருக்குமோ அந்த எல்லா உணவுகளும் சாப்பிடணும், நல்ல வசதியா இருக்கக்கூடிய அளவுல நமக்கு போக்குவரத்துக்காக இருக்கட்டும், இல்ல தங்குற இடமாக இருக்கட்டும், இல்ல நம்ம உடுத்தி கொள்ளக்கூடிய உடையாக இருக்கட்டும், எல்லாம் அப்படியேவும் பார்த்தா ஹைஃபையா இருக்கணும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அந்த கழிவு பொருட்களை உந்து வேகம், அது வந்து முழுவதும் என்ஜாய்மெண்ட்.
தேவைக்குன்றத மறந்துட்டு முழுவதும் என்ஜாய்மெண்ட் அப்படின்ற நிலைக்கு நம்ம எல்லாரும் என்ன செஞ்சுட்டு இருக்கோம்னா செயல்களை செய்து கொண்டே இருக்கிறோம். இந்த மூன்று காரணங்கள் தான் நம்மளுடைய சிக்கலுக்கு ஒரு அடிப்படையாக இருக்கிறது. அப்ப maharishi இத சொல்றாங்க, நீ வந்து இயற்கையை உணர்ந்தால் மட்டுமே தான் உன்னுடைய அடிப்படை தேவை என்ன அப்படின்றத நீ வந்து உணர்ந்து கொள்ள முடியும் அப்படின்றாரு. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் வந்து நம்மளை எப்ப பார்த்தாலும் ஒரு ஆசையை தூண்டப்பட்டு அது ஒரு பேராசைன்றதுதான் நம்ம கிட்ட இருக்குதுன்றத உணர முடியாத அளவுக்கு ஆசைகளை தூண்டப்படுகிறது. இதெல்லாம் ஒரு நியாயமான ஆசைதான், இதை நிறைவேற்றுறதுதான் என்னுடைய வாழ்வின் குறிக்கோள் அப்படின்னு சொல்லி இப்ப அது உண்மையான சிக்கலாக இருக்கிறது எப்ப தெரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடல் நலமும் மனவளமும் கெடும் பொழுதுதான் தெரியும். அப்ப நம்ம என்ன நினைச்சுக்கிறோம் அப்படின்னா, சாதாரணமா நம்ம என்ன சொல்லிக்கிறோம், இந்த உடலும் மனசும் எனக்கு வந்து கட்டுப்பாட்டிலே இருக்க மாட்டுது. எப்படி இருக்கும்? அதனுடைய நோக்கத்தை நம்ம செயல்படுத்தாம நம்ம அந்த அறியாமை, அததான் maharishi அறியாமைன்றாங்க. அறியாமையின் காரணமாக நம்ம வந்த நோக்கத்தை விட்டுட்டு என்னுடைய தேவைகளை அதிகப்படுத்துவதாலும் என்னுடைய சிக்கலுக்குள்ள போய் நான் சிக்கிக்கிட்டேன் அப்படின்ற. அப்ப இந்த தேவைகள்ல இருந்து என்னுடைய சிக்கல்கள் உருவாகுதுன்னு சொன்னா maharishi எதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா இயற்கையை பற்றிய அறிவு வேணும் அப்படின்றது. அப்ப இயற்கைன்னு சொன்னா என்ன அப்படின்னா அதுவே நமக்கு வந்து அதிக நேரங்கள்ல தெளிவே இருக்க மாட்டேங்குது. மனிதன் உற்பத்தி பண்ணினது எல்லாம் செயற்கை. இயற்கை என்பது என்ன அப்படின்னா தானா உருவானது எல்லாமே இயற்கை அப்படின்னு நம்ம சாதாரணமா பேச்சு வழக்குல சொல்றோம். இப்ப மனிதன் உற்பத்தி பண்ணதுன்னு நம்ம எடுத்தோம்னா மனிதனால எதை உற்பத்தி பண்ண முடியும்? எல்லாமே எங்க இருந்து வந்ததுதான், இயற்கையில இருந்து வந்ததுதான். அந்த இயற்கையில வந்தத அவன் என்ன செய்யறான் அப்படின்னா கலைநயத்தோடு அதை மாற்றி அமைத்துக் கொள்கிறான். அவ்வளவுதான் செய்ய முடியும் அவனால. கலைநயத்தோட அத இப்ப வந்து மண்ணா வந்து எப்படி இருக்கும்னா அப்படியே கிடைக்கும் நமக்கு. அந்த மண்ணை எப்படி அதை அழகுபடுத்த முடியும் நிலையில அதற்கு அந்த சக்கரத்துல நடுவுல வச்சு அவனுடைய கையில அந்த வளைவுகளையும் நெளிவுகளையும் கொடுத்து அதை ஒரு பாத்திரமாகவோ இல்ல ஒரு சிலையாகவோ அவன் என்ன செய்யறான் அப்படின்னா ஒரு அழகுபடுத்துறான். அதுதான் அவனால முடியும். அவனால ஒரு மண்ணை உற்பத்தி பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா உற்பத்தி பண்ண முடியாது.
நம்ம என்ன சொல்லிக்கிறோம், இந்த பாத்திரம் எல்லாம் வந்து செயற்கை அப்படின்னு சொல்றோம். அந்த மண் பாத்திரமோ இல்ல மண் சிலையோ செயற்கைன்றோம். அது எப்படி செயற்கையாக இருக்க முடியும் இல்லையா? அதுவும் ஒரு இயற்கை தான். நீ என்ன செஞ்சிருக்க, உன்னுடைய அறிவின் ஆற்றலை கொண்டு அதை கலைநயத்தோடு ஒரு அழகுபடுத்தியிருக்கதான் செய்யறதை தவிர அதுதான் உன்னுடைய அறிவு. அப்ப உன்னுடைய கலை நயம்தான் அங்க வெளிப்பட்டிருக்கே தவிர செயற்கைன்றதுல எதுவுமே இல்லை. அப்ப மனிதன் என்ற ஒரு உயிரினமேவும் என்னதான் அப்படின்னா இயற்கை தான். அப்ப இந்த இயற்கை பக்கத்துல இருக்க இயற்கையோடு இணைந்து செல்லும் பொழுது சிக்கல்கள் இருக்காது. அப்ப அந்த ஐந்தறிவு வரை இருக்கிற உயிரினம் என்ன செஞ்சுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இயற்கையோட இணைந்த வாழ்வு. அதுக்கு பசிக்கிறது இயற்கை. அப்ப பசிக்கும், அது எந்த வகையான உணவை எடுத்துக்கொள்ளுமோ அந்த வகையான உணவை, அது வந்து தாவரத்தை எடுத்துக்கலாம், இல்ல வந்து மத்த அதனுடைய பலம் கம்மியா இருக்கிற மத்த விலங்கை அடிச்சு சாப்பிட்டுட்டு போயிடும், அவ்வளவுதான் அதோடைய இது. ஆனா மனிதன் பசிக்குது அப்படின்னு சொன்னா அவன் அதுக்குன்னு மெனக்கிடுறது வந்து நிறைய. அது கூட பரவாயில்ல, சரி கொஞ்சம் அழகுபடுத்தி அவனுடைய அறிவை பயன்படுத்தி அந்த உணவை வந்து வெப்பத்துல வச்சு இல்ல அதுக்கு தேவையான சில பொருட்களை எல்லாம் சேர்த்து அழகுபடுத்தி சாப்பிட்டா பரவாயில்ல. அதுக்கடுத்த நிலைக்கு அவன் எங்க போயிடுறான் அப்படின்னு பார்த்தா தனக்கும் தன்னை சார்ந்தவர்களுக்கு மட்டுமே அது தேவைன்னு அவன் சேர்த்து வைக்கும் போது சிக்கல் உருவாகிறது. அது எப்படி இருக்குதுன்னா அவனுக்கு மட்டும் சிக்கலா இல்ல, சமுதாயத்துக்கும் சேர்த்து சிக்கலாகிறது. அதனாலதான் ஆரம்ப காலகட்டத்துல மனிதன் ஒவ்வொரு குழுவாக இருக்கும் பொழுது ஒரு குழுவினர் இன்னொரு குழுவினரை என்ன செஞ்சுட்டாங்க, போரிட்டு சண்டை போட்டுட்டாங்க. அப்ப சண்டை போட்டுட்டு ஒருத்தவங்க அப்ப அதிகபட்சம் என்ன இருக்கும்னா இந்த அடிப்படை தேவையின் காரணமாக அந்த உணவுகளை சேமித்து வச்சிருப்பாங்க. அப்ப அந்த சேமிச்சு வச்ச உணவுகளை என்ன செய்வாங்க, ஒருத்தவங்க கிட்ட இருந்து இன்னொருத்தவங்க என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா பறிச்சு கொள்வார்கள். அப்ப இந்த மாதிரி அவங்க அன்னைக்கிருந்த அறிவு நிலைக்கோ இதுக்கோ சரி, இன்னைக்கு விஞ்ஞானம் இவ்வளவு வளர்ச்சி அடைந்த நிலையிலும் அவன் இதே தவறை மீண்டும் மீண்டும் செய்து கொண்டு ஒரு எல்லை கொட்டி கொண்டு சமுதாயமாக வாழும் பொழுது இதே மனநிலையில என்னுடைய தேவைகள் வந்து எனக்கு சுகத்தையும் ஆசையை நிறைவேற்றுவதாக இருக்கணும்னு செஞ்சு செயல்படும் பொழுது அது சமுதாயம் அளவுக்கு நின்று செயல்படும் பொழுது அது போராகவும் வறட்சி என்ற நிலையிலையும் துன்பத்தையுமே கொடுத்து கொண்டு இருக்கிறது.
அப்ப இயற்கை அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்னா அவன் என்ன செய்யணும்னா ஆராய்ச்சி செய்யணும். அப்படி ஆராய்ச்சி செய்து போகும்போது என்ன இங்க வந்து ஒரு தடையாக இருக்கிறது என்றால், அவனுக்கு வந்து இப்ப அந்த இயற்கைன்ற ஆராய்ச்சியில எல்லாமே எப்படி இருக்குதுன்னா மறைபொருளாக இருக்கிறது. அதாவது புலன்கள் மூலமாக அவன் உணர்ந்து கொள்ள முடியாது. அந்த இயற்கைன்னு சொல்லும் போது ஓரறிவு வரை வந்து அதுக்கடுத்து இருக்க அந்த பஞ்ச பூதங்கள் அப்படின்ற நிலையில நிலத்தை அவன் நல்லா பார்க்க முடியும். அதாவது கெட்டி பொருட்கள் சம்பந்தமான எல்லாத்தையும் பாக்குறான். அடுத்து அந்த ஓரறிவு தாவரம், அது ஐந்து அறிவு வரைக்கும் இருக்கிற எல்லாத்தையும் பார்த்துட்டான். அப்ப அதுக்கு முன்னாடி இருக்கிற கூடிய நீர் பாக்குறான், அதையும் பார்க்க முடியுது, சுவையை உணர முடியுது. நெருப்பையும் பாக்குறான். ஆனா அவனால என்ன முடியாது, தொடதான் முடியாது. அப்படியே நெருப்ப கையில அள்ளி எடுத்துட்டு வர முடியுமானா முடியாது. ஆனா அதனுடைய வெப்பத்தை உணர்றான். அடுத்து காற்று பார்க்க முடியல, ஆனா காற்றை என்ன செய்யறான், அவனால உணர முடிகிறது. ஜில்லுன்னு காத்தடிக்குது, சூடா காத்தடிக்குது அப்படின்னு சொல்லி உணர முடியுது. அப்புறம் சுவாசம், அவனுக்குள்ளாகவேவும் அந்த சுவாசம் வந்துட்டு போறதை வச்சு அவன் காற்றை உணர்றான். அதுக்கடுத்து முதல் பூதமான அந்த விண்ணு அப்படின்ற நிலையிலேயேவும் அவனுக்கு என்ன கிடைக்காம போயிடுச்சு, அந்த பார்க்கக்கூடிய சூழ்நிலை உருவாகல. அங்க இருந்தே என்ன ஆயிடுச்சுன்னா தடைப்பட்டுருச்சு. இந்த விஞ்ஞானத்தை கொண்டு நீங்கள் ஆராய்ச்சி செய்தாலும் இந்த நிலைக்கு மேல போகிறதுக்கு முடியல. அப்படி அந்த நிலைக்கு மேல போகணும் அப்படின்னா அங்க எது வரணும் அப்படின்னா மெய்ஞானம் வர வேண்டும். ஆனா இந்த விஞ்ஞானமும் மெய்ஞானமும் இணைந்து இயங்காததுனால இயற்கை பற்றிய முழு அறிவு யாருக்கு வரல, மனிதனுக்கு வரல. அதன் காரணமாகவே அவனுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கான செயல்களில் அவனுக்கு சிக்கல்கள் உருவாகிறது. அது தனி மனிதனுக்கு மட்டும் இல்லாமல் அப்படியே அது எப்படி தனி மனித அமைதி உலக அமைதிக்கு பரவுமோ அதே போன்றே தனி மனிதனிடம் ஏற்பட்ட அந்த சிக்கல் அப்படியே என்ன ஆயிடுச்சு, சமுதாயம் முழுவதுமாக உலகம் முழுவதுமாக சிக்கலாக தோன்றிக் கொண்டே இருக்கிறது. அப்ப இந்த சிக்கலை நம்ம என்ன செய்யணும்னா தீர்த்தே ஆக வேண்டும் அப்படின்றார் மகரிஷி. அதுக்கு நிறைய மதங்கள் உருவாகுனது, நிறைய மகான்கள் உருவானாங்க. எல்லாருமே என்னன்னா இந்த சிக்கலை தீர்க்கிறது தான் அவங்களுடைய நோக்கமா இருந்தது. ஏன்னா ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்துல வாழும்போது இன்பமாக வாழ வேண்டும் என்பதுதான் அவனுடைய லட்சியமாக இருக்கு. ஆனா அவன் எல்லா இடங்கள்லயும் என்ன செஞ்சுக்கிறான்னா துன்பத்துல போய் சிக்கிக்கிறான். அப்ப அந்த சிக்கலை இருந்து தீர்க்கிறதுக்கு மகான்களும் மதங்களும் எல்லாம் உருவாகுது. ஆனா எல்லாத்துலயுமே ஒரு நிரந்தர தீர்வு கிடைச்சதா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடைக்கவே இல்லை. அப்ப இந்த சிக்கலை தீர்க்காமே விட்டுறலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மென்மேலும் இந்த சிக்கல்கள் பெருகி கொண்டே இருந்தால் இந்த மனித இனமே என்ன செய்யுமா, அழிவுக்கு ஏற்ப கொண்டு போய் சேர்ந்துரும் அப்படின்னு சொல்றாரு மகரிஷி. அப்ப நம்ம என்ன செய்யணும்னா கட்டாயம் இயற்கை பற்றிய அறிவு அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். அததான் பிரம்ம ஞானத்துல மகரிஷி கொடுத்திருக்காங்க. அப்ப இந்த உலகத்துல வர இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரினமுமேவும் எதனுடைய ஒரு நுண்பகுதி அப்படின்னா அந்த இறைநிலை என்ற சுத்தவெளியுடைய நுண்பகுதி. அதுதான் முதல் முதல்ல என்ன செஞ்சுச்சு, இறைவெளியின் சூழ்ந்தழுத்து மாற்றத்தினால தண்ணீருக்கு சூழ்ந்தழுத்தினால இறை துகள்கள் அப்படின்ற நிலையில வருது. அதனுடைய தொகுப்பு இயக்கமே முதல் பூதமான விண். அது என்ன இருக்குது, உடல் எல்லா இடத்துலயும் இயக்க ஆற்றலாக இருக்கிறது. அதுல இருந்து வெளிப்படக்கூடிய காந்தம், அந்த காந்தமே என்னவாக இருக்குன்னா பஞ்சத்தன் மாத்திரையாக அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனமாக இருக்கிறது. இந்த நாளை பத்தின, அதாவது பிரம்மத்தின் ஆதி நிலையை பற்றியும், அதுவே ஒரு பின்னமாக வந்த நிலையை பற்றியும், அதனுடைய ஒரு மிகப்பெரிய ஆற்றலாக பிரபஞ்ச ஆற்றலாக இருக்கக்கூடிய காந்தத்தை பற்றியும், காந்தமே தன்மாத்திரை அடைந்த அந்த 5 தன்மாத்திரைகளை பற்றியும் முழுமையான இயற்கை அறிவு இன்மையே சமுதாயத்தில் ஏற்படைய சிக்கல் அனைத்திற்கும் காரணம். அப்ப இந்த ஏன் இதெல்லாமே அப்ப நான் ஈஸியா தெரிஞ்சுக்க முடியாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவ்வளவு ஈஸியில நம்மளால உணர்ந்து கொள்ள முடியாது, எளிமையாக உணர்ந்து கொள்ள முடியாது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாமே மறைப்பொருளாக இருக்கிறதுனால மன அலைச்சூழலை எவ்வளவு குறைத்து கொண்டே கம்மி பண்ணிக்கிட்டே வரமோ அப்பதான் இந்த மறைப்பொருள்களை பற்றிய அறிவு நமக்கு கிடைக்கும். அதுல தெளிவு கிடைக்கும் போதுதான் இந்த உலகத்துல என்னுடைய தேவைகளை மட்டுமே நிறைவேற்றுவதற்காக நான் இந்த வந்திருக்கிறது இல்ல, இந்த தேவையையும் கடந்து சென்று என்னுடைய புலன்களுக்கு எட்டாத விஞ்ஞான கருவிகளை கொண்டு கணக்கிட முடியாத ஒரு இயற்கை சக்தி இருக்குது. அந்த சக்தியை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுதான் மகரிஷி சொல்றாங்க. நுண்விண் துகள்கள் முதல் பெருங்கோள் வரையிலான பருப்பொருட்களின் இயக்க ஒழுங்கமைப்பையும் பார்வைக்கு புலன்படாத மறைப்பொருட்களாக உள்ள அவற்றின் இயற்கை ஆற்றலையும் அறியாமையே. ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு இயக்க ஒழுங்கு இருக்கிறது.
அந்த இயக்க ஒழுங்குன்னு இருக்குது. அதாவது நீ ஒரு செயல் செஞ்சேன்னா அந்த செயலுக்கேற்ற விளைவு நிச்சயம் என்ற அந்த கூர்தல் அறம், அந்த கூர்தல் அறம் என்ற இயக்க ஒழுங்கு எதையுமே என்ன செய்யாது, விட்டு வைக்காது. எங்கேயுமே அதுக்கு எக்ஸ்கியூஸ் எல்லாம் கிடையவே கிடையாது. தெரியாம பண்ணிட்டேன் மன்னிச்சுக்கோங்க அப்படின்லாம். அது வந்து ஒரு இயக்க ஒழுங்கு தவறாமல் இயங்கி கொண்டிருக்கிறது. அததான் இயற்கை நியதி அப்படின்னு சொல்றோம், விதி அப்படின்னு சொல்றோம். ஆனா மனிதன் கிட்ட என்ன இருக்குன்னா அந்த விதியை அறிந்து கொள்ளக்கூடிய மதி இருக்கிறது. அந்த மதியை சரியான விளக்கங்களுடன் தெரிந்து கொண்டால் இந்த இயற்கையை அறியாமை என்ற நிலை மாறி அந்த இயற்கையை அறிந்து கொள்ளும் பொழுது சமுதாயத்தில் இருக்கிற அந்த சிக்கலை தீர்க்க முடியும். அதுக்கு ஒரே வழி என்ன அப்படின்னா மன அலைச்சூழலை கம்மி பண்றதுதான். அந்த மன அலைச்சூழலை கம்மி பண்ணி இந்த பேரியக்க மண்டலம் முழுவதும் மனதை விரித்து நின்று ஒவ்வொன்னையும் நம்ம ஆராயும் பொழுது தான் தனதுன்ற குறுகிய நிலை மாறி, குறுகிய நிலை மாறிடுச்சுனாவே நம்மளுடைய சிக்கல்கள் அனைத்துமே தெரியும். நம்மளுடைய சிக்கலுக்கு எல்லாமே என்ன செஞ்சிருக்கோம், ஒவ்வொரு எல்லை போட்டு வச்சிருக்கோம். இப்ப ரெண்டு நாடுக வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா அங்க என்னன்னா அந்த எல்லை கோடு தான் பிரச்சனை. இல்ல அப்படி கிடையாதுன்னு பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு மேல பற்று அதிகமாக வைத்துக் கொள்வது. அது வந்து நாட்டு பற்றாக இருக்கலாம், மொழி பற்றதாக இருக்கலாம், இல்ல மத பற்றுதலாக இருக்கலாம். அது அப்ப பற்றுனா என்னன்னா அந்த அளவுக்கு நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிற இந்த செயல் தான் சரி அப்படின்னு நினைச்சுக்கிறது. ஏன்னா இதை தாண்டி நம்ம என்ன செய்யறது இல்ல, வேற சிந்தனையை விரிக்கிறது. இயற்கை என்ற நிலையில அது எவ்வளவு விரிந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சிந்திக்கிறது இல்ல. ஏன்னா அது எல்லாமே என்னவா இருக்குது, மறைப்பொருளாக இருக்கிறது. ஆனா அந்த மறைப்பொருள்கள் ஒவ்வொன்றையும் உணர்ந்து கொள்வதற்கு நம்ம கிட்ட என்ன இருக்குது, மதி, அந்த அறிவு நிலை இருக்கிறது. அதற்கு மன அலைச்சூழலை நம்ம கம்மி பண்ணணும். அப்படி அந்த மன அலைச்சூழலை கம்மி பண்றதுக்கு நமக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரே விஷயம் என்னன்னா இந்த குண்டலினி யோகம்தான். maharishi வந்து அருள் போக்கும் யோகம் அப்படின்னே ஒரு கவியை கொடுத்திருக்காங்க. அதுல அருள் விளக்கம் இல்லாத குறையால் மக்கள் அனைத்து நலனும் இழந்து துன்பம் ஏற்று பொருள் காக்க, பூ காக்க, பொன்னை காக்க போரிட்டு மடிகிறார். அந்தோ வாழ்வில் மருள் போக்கி மக்கள் ஒத்தும் உதவியும் வாழ மன தூய்மை வினை தூய்மை பெற்று உள்ளத்தில் இருள் போக்கும் அகதவமும் அகத்தாய்வும் பின் இனிதளிக்கும் குண்டலினி யோகம் கற்பீர் அப்படின்னு maharishi ஒரு கவியில சொல்லியிருக்காங்க.
அப்ப என்னுடைய பொருளை காக்குறதும் பொண்ணை காக்குறதும் இதுல மட்டுமே என்னுடைய வாழ்க்கை சிக்கல்களை போய் நாம இல்லாம இருக்காம, ஒவ்வொரு மனிதனும் எனக்கு கிடைச்ச ஒரு இன்பம் மத்தவங்களுக்கும் கிடைக்கணும், யான் பெற்ற இன்பம் பெருகையும் வையகம், இந்த உலகம் முழுவதும் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்ற அந்த தெளிவு எப்ப வரும்னா இயற்கையை பற்றி இந்த முழு அறிவு. அப்ப எதுவும் எனக்குன்னு தனியா இல்ல. அப்ப எல்லா மக்களும் அந்த இறைநிலையே எல்லாமாகவும் வந்துள்ளது, அதுவே எல்லாத்தையும் இயக்கி கொண்டிருக்கிறது என்ற அந்த தெளிவு கிடைச்சிச்சுன்னா அதுதான் வினை தூய்மை. அப்ப மன தூய்மை கிடைச்ச உடனேவும் என்ன செய்வோம்னா ஒத்தும் உதவியும் வாழ்வோம். அப்ப சமுதாயத்துல ஒத்தும் உதவியும் வாழ்ந்துட்டா அங்க சிக்கல்ன்றதே இல்ல. அந்த சிக்கலை தீர்ப்பதற்கு மன அலைச்சலை கம்மி பண்ணக்கூடிய அகத்தவமும் அகத்தாய்வுமே தீர்வு. அப்படி அந்த அகத்தவமும் அகத்தாய்வும் செய்யும் போது அந்த இயற்கையை பற்றிய அறிவு நமக்கு என்ன கிடைக்கும், முழுமையாகும். அந்த அறியாமை மறையும். அதற்கு ஏற்ற ஒரு யோக முறை எதுனா இந்த குண்டலினி யோகத்தை எளிய முறை குண்டலினி யோகமாக நமக்கு கற்பித்து கொடுத்து கொண்டிருக்கிற மனவளக்கலை மன்றங்கள் தான். அந்த அறிவு திருக்கோயில்களும் நமக்கு எல்லா இடங்களையும் உருவாக்கி கொடுத்திருக்காங்க vethathiri maharishi. அந்த மகரிஷியுடைய இந்த எல்லா அறிவு திருக்கோயில்களையும் நம்ம சென்று இந்த மனவளக்கலைகளை நம்ம பயிற்சி செஞ்சு எளிமுறை குண்டலினி யோகத்துல உயரும் பொழுது அப்படியே சமுதாயத்துல இருக்கக்கூடிய இந்த சிக்கல்கள் அனைத்தும் மறந்து இயற்கையை பற்றிய முழுமையான தெளிவு நமக்கு கிடைக்கும். அததான் இன்றைய maharishi வந்து நமக்கு இந்த சிந்தனையில சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த சிக்கலை தீர்க்கிறதுக்கு, சிக்கல் ஏன் வந்துச்சு, இந்த சிக்கலை தீர்க்கிறது தான் அதுக்கு நம்ம இந்த மனவளக்கலையை நம்ம பயிற்சி செய்யணும். அப்ப நம்ம போய்கிட்டு இருக்க பாதை சரியான பாதை. அப்ப முடிஞ்ச அளவுக்கு தவத்தை நம்ம என்ன செஞ்சுட்டே இருக்கணும், நல்லா கூட்டி பண்ணணும், அகத்தாய்வு செய்து மன தூய்மை வினை தூய்மை பெறுவோமாக என்று சொல்லி இந்த சிந்தனைக்கு இதுகாரும் செவிமடைத்த அனைத்து மெய் அன்பர்களுக்கும் நன்றியும் valga valamudan என்ற வாழ்த்துக்களும்.